கோட்பாடுகளும் அப்படின்ற தலைப்புல இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து எப்படி ஷார்ட்கட்டா ஷார்ட்கட்டில் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து உளவியலின் தந்தை. உளவியலின் தந்தை வில்லியம் உண்ட். வில்லும் அம்பும் வந்து நம்ம மேல வந்து பாய வருது அப்படின்னா அதை பார்த்துட்டு நம்ம அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நவீன உளவியலின் தந்தை நவீன நவீன உளவியல் தந்தை சிக்மன் பிராய்ட். அப்படி இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நவீன உலகத்துல வந்து எல்லாருமே வந்து பிராண்டட் தான் வந்து விருப்பப்படுறாங்க. நவீன உலக உலகத்துல வந்து எல்லாரும் வந்து பிராண்டை தான் விருப்பப்படுறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து கல்வி உளவியலின் தந்தை பெஸ்டலாசி. கல்வி உளவியல்ல வந்து பெஸ்டா கருத்துக்களை சொன்னதுனால அவரை கல்வி உளவியலின் தந்தை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நவீன கல்வி உளவியலின் தந்தை அப்படின்னா நவீன விதமா இந்த பெஸ்டா கருத்துக்களை சொன்னதுனால தார்டைக். பல விதமான தடைகள் இதெல்லாம் தாண்டி நம்ம கல்வி கற்கணும் அப்படின்றத சொன்னதுனால இது வந்து நவீன கல்வி உளவியலின் தந்தை தார்டைக் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இயல்பூக்க கொள்கை மக்டூகல். இயல்பாவே ஊக்கம் இல்லாதவங்களை வந்து மக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இயல்பூக்க கொள்கை மக்டூகல். அடுத்து முழுமை காட்சி கோட்பாடு கெஸ்டால்ட். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இப்போ நம்ம வந்து கெஸ்ட் வந்தாங்க அப்படின்னா அவங்க நிச்சயமா வந்து நம்ம படத்துக்கு கூட்டு போவோம். அப்போ போய் நம்ம நம்ம தனியா போனோம் அப்படின்னா பாதியிலே நம்ம எந்திரிச்சு வந்துடலாம். ஆனா கெஸ்ட் கூட போனோம் அப்படின்னா முழுசா தான் பார்த்துட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. முழுமை காட்சி கோட்பாடு கெஸ்டால்ட். அடுத்து உள பகுப்பாய்வு கோட்பாடு சிக்மன் பிராய்ட். நம்ம மனசு வந்து எப்பயுமே வந்து பலவிதமான சிக்கல்கள்லாம் இருக்கும். அதை வந்து பகுத்தாய்ந்து ஒரு ஒரு முடிவுக்கு வருவோம். அது அப்போ வந்து சிக்மன் பிராய்ட் உள பகுப்பாய்வு கோட்பாடு அப்படிங்கிறது சிக்மன் பிராய்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தனிநபர் உளவியல் உருவாக்கியது வந்து ஆட்லர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இப்போ வந்து நான் தனியா இருக்காங்க அப்படின்னா அவங்க நிச்சயமா வந்து டான்ஸ் ஆடுறது வந்து விருப்பப்படுவாங்க. டான்ஸ் ஆடி பார்ப்பாங்க. தனி நபர் தனி நபரா வீட்டில் இருக்கும்போது நம்ம டான்ஸ் ஆடி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தனிநபர் உளவியல் உருவாக்கியது ஆட்லர். அடுத்து நடத்தை கொள்கை கோட்பாடு வாட்சன். இப்போ நடத்தை கொள்கை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து பெற்றோர்கள் வந்து எப்பயுமே வந்து அவங்களுடைய பசங்களை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வாட்ச் நடத்தை நடத்தைகளை வந்து what watch பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வாட்சன் அவங்களுடைய சன்னோடைய நடத்தையை வாட்ச் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நுண்ணறிவு சோதனையின் தந்தை ஆல்பிரட் பினே. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பிரெட் வாங்க போன அப்பா வந்து அவரோட அறிவை பயன்படுத்தி அது நல்லா இருக்கா இல்லையா என்ன ஏதுன்றதை பார்த்து வாங்கிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நுண்ணறிவு சோதனைகளின் தந்தை ஆல்பிரட் பினே. அடுத்து கருவிசார் செயல் ஆக்க நிலைநிறுத்த கோட்பாடு ஸ்கின்னர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நம்ம ஸ்கின்னை வந்து எப்பயுமே ப்ரொடக்டா வச்சுக்கிறதுக்கு பல விதமான கருவியை வச்சு அதை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஸ்கின்னை வந்து நம்ம எப்படி மெயின்டைன் பண்றோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கருவிசார் செயல் ஆக்க நிலைநிறுத்தம் கோட்பாடு அப்படின்னா ஸ்கின்னர்.